சிமல்ல எருதுன்னு எடுடா தம்பி மேல கொஞ்சம் எதமா போடு தாளம். உன்னை சொல்லி குத்தமுள்ள கூட்டம் இங்கே இல்லை இல்லை.
என்ன சொல்லி குத்தமுள்ள கூட்டம் இங்கே இல்லை இல்லை.
பாட்ட பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேல கொஞ்சம் எதமா போடு தாளம். எதுக்கு பொழுதனைக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க? கைக்கு பிடிச்ச காடா. கூட்டம் சுருங்குது, இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். மை சட்லேயும் ஆள் சுருங்குது. லாங்கில் கட்டின குழாயை கழட்ட போயிட்டேன்னு நினைக்கிறேன். மைண்ட் வாய்ஸ் கேட்ச் நத்தம் பூக்களி திருவிழா மாதிரி இருந்துச்சாடா கூட்டம். இப்போ பூ பறக்க வந்த ஆளுங்க மாதிரி உட்காந்து, ஓ நான் என்ன செய்வேன்? வடக்க தலை வச்சு படுக்காதடா வாரிட்டு போயிருமுட்டேன். என் மேனேஜரை தெக்க தலை வச்சு தெருவாக்கி விட்டேன். அவன் மண்டையில் பேனு வைக்க. நான் சந்திக்காத நாரதரே கிடையாது. வரிச்சூர் பழனி அப்பேன், திண்டுக்கல் சீனி அப்பேன். தம்பி தெரியாம தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஊர் நம்புதில் பேசாம இரு.
அது யாரு?
என்னது ஐயா? அரவிந்த் டீசல்வா? டீசல் காணாமா தம்பி?
அரவிந்த் கண்ணாஸ்பத்திரி.
ஓடிரு ஓடிரு. டேய் நீ பேசாம இருக்க போ. கோவிந்த கிண்
கோயில தின்னா என்னத்த
கோதுமை என்ன மாப்பிள பெரியா கோதமங்கலம் முத்துச்சிற்பி. கட்டு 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 கட்டுக்கு உளுந்து சோம்பு சீரகம்.
கொல்லிமலை செட்டு.
நாடகத்தை கெடுக்க நீ ஒரு ஆள். நான் புத்துயிர் பட்டு தலையை வைக்கிறேன், நீ அடியோட சேச்சி பேச்சு பிடுங்குறியே. இவங்க ரெண்டு பேரும் பெரிய கப்பல் அனுப்புன மாதிரி தான். தூக்க வரிச்சையில் மாத்திரை ஓடாம வந்துட்டேன் அவன். இன்னும் பெரிய பெரிய ஜாம்பவானில் சந்திச்சேன். ஆனால் இன்னைக்கு வந்த விஜய் துவக்கத்திலே நிறைய குறைத்து கொண்டார். திறமையான பேச்சாளர், எனக்கு பிடித்த ஒரு நாரதர். இப்போ வந்த நாரதர் விஜய். நானும் அவரும் நிறையா மேடை சந்தித்தோம். அந்த மேடை பூராமே பலகை மேடை தான். இது அவ்வளோ பெரிய சோக்குள்ள உள்ள வரைக்கும் இருக்கிறாங்களே. யோசிச்சு யோசிச்சு தம்பி இன்னும் டவுசரை போடு, இல்லை கலட்டி போட்டு முண்டமா தெரியும். என்ன ஒதுக்குற தாலி 8 அடியில் இருக்கும். கடல் உள்வாங்கிடுச்சு. என்ன அந்த பள்ளிக்கூட சட்டை தீ வச்சாலும் எரியாதடா. செம்மண்ணில் வரன்ட்டேன். அந்த மாதிரி அவன் கம்பெனி ஆள் நல்லா இருந்தாங்க. மண்ணொழிப்பா மாதிரி ஆயிட்டேன்.
விஜய், அஜித், விமல். எந்த ஊர்லையாவது சாமியார் இப்படி தட்டியை போத்துட்டு வர கண்டமா? வாங்க சாமி. என்னத்தை இவங்களும் போயிட்டாங்க. இவங்க ஆகுன்னா எப்படா லீவு கிடைக்குன்னு நினைப்பாங்க போல. ஹலோ ஹலோ, எக்கோ குறைங்க பங்காளி, கைன்னு வைங்க, இதில் கொஞ்சம் வயர் வைங்க.
ஹலோ ஹலோ,
ஹலோ ஹலோ, என்ன வேணா சொல்லு அண்ணையா,
அப்படி கும்பிட்டா இல்லை, அப்படி கும்பிட்டா
லூசுன்னு அர்த்தம். அப்போ இது திமிரு மயிர் தானே
கும்பிடுறதுலே பல வகையான கும்பிடுகள் உண்டு இல்லைங்களா?
இருக்கு. இப்படி கும்பலாம்.
அப்படி இருக்குது. ஆனால் தாங்கள் இப்படி கும்பிட்றீங்க அப்படின்னா வந்தவரை வரவேற்பது அப்படின்ற மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னு நல்லா தெரியுது.
ஆ ஆமாம்,
அந்த வகையில் தாங்களை யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
தாங்கள் கிடையாது, நான் ஆலாப்புலாக்கள், வேற வழி இல்லை. மத்திய
சரி, அப்போ நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எக்கவ குறவேன், அருமே இல்லாத கூட்டத்துக்கு யாருக்கு அண்ணாத்தி வைக்கிறேன்? சிறுத்து வை பங்காளி, அவுட்டரை கட் பண்ணிட்டு இதை போடு பங்காளி. அவன் சுச்சியை தலைவரையான் பாரு, எந்த சுச்சியாக இருக்கும் முத்து போட்டு பார்த்துட்டு வாடா. இந்த மஞ்சளாக இருக்கு பாரு, அதை இழு, அது நிப்பாட்டுறதா? சரி சரி விடு.
நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட சின்னம்மாவத்தையும் அப்பாவை கேட்டது.
ஆ சரி,
ஏழை உன்னை அரைஞ்சே வருவேன், மருமையனோட பார்க்க மாட்டேன். மருமையனா யாரா அவன்? அங்கே இருக்கார் சாரிப்பு, இங்கிட்டு ஒருத்தன் ஜவப்பா உடனே.
அதுக்கு
அப்பாவை போய் அம்மாவை பொண்ணு கேட்க போனார்ல,
அப்பா போய் யார் பொண்ணு கேட்க போனது?
அம்மாவை
அம்மாவை கேட்க போனது யாரு?
கேட்க போனது யாருன்னா அப்பா.
யாருக்கு அப்பா? பொண்ணுக்கு அப்பா.
உங்களுக்கு அப்பா.
பொண்ணுக்கு அப்பா.
ஏய் பேசாம இரு விஜய், நானே யோசிச்சு யோசிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன் விஜய், உன்னை பெரிய மனுஷன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பொண்ணு கேட்க யார் போனது?
அப்புறம்
இல்லை, அது பொண்ணு கேட்க போனது யாரு?
பொண்ணு கேட்க போனது முத புரோக்கர்.
புரோக்கரு.
அப்படி என்றால் கப்ளிங் ஓசை இணைச்சு வைப்பவர்.
யாருக்கு? சரி, யாருக்கு பொண்ணு கேட்க போனது?
இந்த இவனுக்கு தான் போடா.
ஏய், அவன் பயந்து ஓடுறாயா?
என்ன அண்ணாந்திர பார்க்குற, உங்களை பார்க்கும்போது மடுவை பார்க்குறாயா அவன்.
அவன் பயந்து ஓடிட்டான் பாரு, வந்து ஓடிட்டானையா.
அப்பா இருக்கார்ல, எங்கள் அப்பா.
உங்க அப்பா இருக்காரு.
எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவை பொண்ணு கேட்க போகும்போதே எங்கள் அம்மா வயசுக்கு வந்தது.
அப்படி சொல்லுங்க.
பாத்தியா, இவங்க நகைச்சுவை குழி தோண்டி புதைக்கிறதுக்குன்னே ஈச புத்து மாதிரி வர்றாங்க இவங்க.
இது
எங்கள் அண்ணன் தான்,
இது யாரு?
எங்கள் அண்ணன் தான் கேரளாவில் அடிமாடா இருந்தார்.
சரி,
எங்க காணா அட நாசமாக போக 35 ரூபா
ஓ, அப்ப உங்க அப்பா வந்து உங்க அம்மால பொண்ணு கேட்க போகும்போது உங்க அம்மா என்ன வந்துட்டாங்க?
வயசுக்கு வந்துட்டாங்க.
எங்கனையாவது சில்லற காசு கிடக்கான்னு பாக்குறியா? டேய் சில்லு கொடுக்குறாரு மயிர்.
அதையும் நான் அங்க பார்த்துட்டு இருக்காப்புல.
போடா
ஏ நீ வாயா.
நீ போயா.
சாமிடா,
சாமி யாரு?
ஒரு சாமினா மரியாதை வேணாமா?
சாமி யாரு?
சாமியாரா. மரியாதை கட்டல, பேண்ட் அவுந்துருச்சு.
சாமி யாருன்னு கேட்குறீங்களா? நானும் ஒரு சாமியார்.
போடா.
அவனையே ஐயா உங்களுக்கு
அவன்
அவன் பக்கத்துல வந்து பாக்குறாயா என்ன நடக்குது அப்படின்னு பக்கத்துல வந்து பாக்குறேன்.
என்ன உள்ள போனா உள்ள வந்துடுறேன், வெளியே வந்தா வெளியே வந்துடுறேன்.
என்ன தௌசண்ட் நிக்கலனே.
அதை வேற இப்படி புடிச்சுக்கிட்டே இருக்கியா?
இவன் யாரா அவன்? யூடியூப் ஆளாடா? எதுக்குள்ளடா கேமரா வச்சிருந்த? என்ன வெதற கதற எடுத்திருப்பானே அவன்.
என்ன கீழே இருந்து எடுத்தியா? சரிங்க, என்ன இருக்கு எடுக்கிறதுக்கு?
கழட்டி வச்சுட்டு வந்துட்டியா?
அந்த வகையில் நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா?
ஆமா,
ஏங்க, இவர் அண்ணன், நான் தம்பி.
அவர் அண்ணா, நீங்க தம்பி.
இவருடைய பெரியம்மா மகளைத்தான் நான் கட்டியிருக்கேன்.
ஏய் அல்ல மோர,
என்ன என்னங்க தப்பா சொன்னேன்?
இவர் என்ன வேணும் உங்களுக்கு?
அண்ணன் வேணும்.
அண்ணன் வேணும்.
பெரியம்மா மகளை கட்டினதுனால மச்சினே.
ஓ டேய்,
பெரியம்மா மகளை கட்டணமே சாமி.
நீ என்ன பெரிய குழப்பவாதியா இருப்ப போல இருக்க.
ஏன் ஏன் உங்களுக்கு புரியுதா புரியலையா?
சும்மா பேசு.
என்ன அது?
பெரியம்மா மகளை கட்டணமே மச்சனம் தானே?
ஏ
பெரியம்மா மகளை கட்டணமே மச்சனம் தானே சாமி?
அது ஆரம்பத்தில் நீங்க என்ன வேணும்?
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி.
ஆ ஆமாங்க, அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பியா? நல்லா சொல்லி, அண்ணன் தம்பி. உங்க பெரியம்மா உங்களுக்கு என்ன வேணும்?
சித்தி வேணும். ஐயோ, என்னைய குழப்பி விட்ட.
ஐயோ
எங்க பெரியம்மா எனக்கு பெரியம்மா தம்பியா இருந்தாரு.
உனக்கு வந்து பெரியம்மா வேணும். அப்ப நீ அண்ணனா இருக்கும்போது ஒரு தம்பியா இருக்காருல்ல, அப்ப உங்க பெரியம்மா உங்களுக்கு பெரியம்மானா அப்ப இவருக்கு என்ன வேணும்?
எனக்கு அத்தை, அவருக்கு அத்தை வேணும்.
இது என்னையா முறை அது?
இந்த போடா. அவன் நல்ல நகைச்சுவை பண்றான்.
இல்ல அதுல இது எந்த வகையில உங்களுக்கு இந்த முறை வருது?
சாம்பு போட்டா ஒரு முறை வருது.
இல்ல அவருக்கு வந்து பெரியம்மாவா இருக்கும்போது உங்களுக்கு எப்படி அத்தையா வரும்?
அத்தையா இருக்கும் போதே பெரியம்மா ஏன் வந்துச்சுன்னா, பெரியம்மா வாக்கப்பட்டது பெரியப்பாவுக்கு, அதுக்கப்புறம் வாக்கப்பட்டது எங்கள் மாமாவுக்கு.
என்னையா முறை அது?
எங்களோட
சொத்து வாய்களை கழுவியா முதல்ல?
எவ்வளோ பெரிய சாமியார் கெடுக்கிற சூத்து பார்த்தா.
சொத்து பத்திரமையா?
சொத்து பத்திரம், சொத்து பத்திரம்.
சரி, அதுக்கு இதுக்கு என்ன இருக்கு?
அதுக்கு இதுக்கு ஒண்ணும் இல்லை. அது அதுதான், இது இதுதான்.
அதுக்கு இதுக்கும் கேட்கல, அதற்கும் நான் நீ சொல்லுவதற்கும் என்ன சம்பந்தம்?
இல்லைங்க, சொத்து
அப்பா வந்து அம்மாவை பொண்ணு கேட்டு வந்து, சரி வயசுக்கு வந்து, ஆமாம் சொல்கிறேன் பாரு,
அது வயசுக்கு வந்துட்டாரு உங்க அம்மா, அது அது வேற கதை.
வயதுக்கு வந்தோன்னா தாய் மாமே அண்டாடிட்டு வந்துட்டாரு.
ஏய், வயசுக்கு வந்தா அப்ப தாய் மாமன் தான் அண்டாடுத்து வருவாரு.
வேற என்ன லாடம் சம்பா கொண்டு வருவேன்.
வேற
போடா.
நீ வா.
என்னடா அங்கன அங்கன கரையா முத்து மாதிரி திரிறாங்களாடா அவங்க. அவன் யாரா அந்த மொட்டை?
நீ அவரை போறாங்கிற, அந்த பையன் ஓடுறேன் அங்கிட்டு, இங்கிட்டு வந்தா அவன் ஓடுறேன். வராதீங்கடா. இங்க வாரு.
இது நாடக மேடையா பால் வாரியாடா? தம்பி
சரி,
அம்மா வந்து அப்பா தாலி கட்டினார்ல.
இப்ப உங்க அப்பா வந்து உங்க அம்மால பொண்ணு கேட்க போகும்போது வயசுக்கு வந்தாருங்கிற ஒரு கதை.
சரி.
அவரு வந்து அவருக்கு பெரியம்மாவா இருக்கும் போது உங்களுக்கு நீங்க மகளை கட்டும் போது நீங்க அத்தையா இருக்கின்றது அது ஒரு கதை.
ஏ என்னைய மாதிரி லூஸ் ஆயிட்டியா நீ?
நம்மளோட சேர்ந்தா எல்லா பேருமே லூஸ் ஆயிடுவாங்கடா.
இங்க வாயா, அதைத்தான் கேட்கிறேன். அவருக்கு பெரியம்மா இருக்கும்போது உனக்கு எப்படி அத்தையா வருங்கிறது அது ஒரு கதையில நிக்குது.
வேலிமலை சாரலே எத்தனை முனிவர்களை பார்த்திருக்கிறோம்.
சரி,
தாங்களை போல ஒரு அறிவுற்ற முனிவரை இன்றுதான் சந்திக்கிறோம் சாமி.
காரணம் நான் திருலோக சஞ்சாரி.
என்ன போலீஸில் போனடி நீ?
ஏன்
கஞ்சாய வாரியா?
யோ கஞ்சா வியாபாரி கிடையாது, திருலோக சஞ்சாரி.
சஞ்சாரினா
ஈரேழும் 14 உலகத்துக்கு போய் கூட தன்மையை பெற்றவன் நாம்.
சோசியம் பார்க்குற ஆளா?
ஆமா, சாதா பாக்குறாங்க.
சாமி இருங்க, எங்கிட்டு போயிடாங்க, போய் நோட் எடுத்து வந்து.
ஏய் இங்க வாயா, அவர் சொல்றாப்புலன்ட்டு நீ வேற. பொதுநல தொண்டு செய்யக்கூடியவன்
ஓ, பொதுநலமா தொண்டு செய்வீங்களா?
எந்தெந்த உலகத்து அல்ல. அவனுக்கு காலையில போய் நல்ல ஒரு சாமியாரா பாடுறா நீ.
போடாங்க.
அவன் பயந்துட போறாயா? பள்ளிக்கூடத்துல போனா நாளைக்கு வாய்த்தாள் விட்டாலும் போடா அப்படின்னு ஓடுறியான் போல இருக்கு.
இந்த வனத்துக்கு தாங்கள் வர காரணம்
ஆலலம் சோ ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ பொருள் சத்தம் கேட்டது.
சோ என்று கேட்டதா, சொர்ரு என்று கேட்டதா?
இல்ல, நீ அப்படி கேட்கவில்லை.
அவன்
ஆலோலம் சோ
நீ கூறுவது கோமியம், அவர் கூறுவது தூய்மையம்.
அந்த முருகனுக்கு சொந்தமான ஒரு சத்தத்தை கேட்டேன்.
தாங்கள் யார் என்று எங்களுக்கு மட்டக்கம்பு படலையே, மட்டும் படலை.
மட்ட கம்பு பண்ணலையா?
அது மட்டகம் போடலாம், அப்புறம் தூ கொண்டு போடலாம் என்படா.
இப்படி கேளு.
தாங்கள் யார் என்று
என்னை யாருன்னு கேட்கறீங்களா இல்ல என் பெயர் கேட்கறீங்களா?
பேர்
என் பெயர் நாரதர்.
நான் பெரிய வாழைத்தார பார்த்திருக்கேன். இப்படி
ஏய், வாழத்தார பார்த்திருக்கியா?
நாரதர். நாரதர் என்றால் பெரிய புத்ரு
ஆமா, புத்திரர்.
புத்திரர்.
எதுக்கு புத்திரர்?
உங்க அப்பா
பிரம்மாவுக்கு மகன் நான்.
பிரம்மமைனா.
ஆமா.
உங்க அப்பா தானே நத்தத்துல மாம்பழத்தை போற லோடு ஏத்துறவர்.
ஏய், அத்தத்துல மாம்பழம் மட்டுமா லோட ஏத்துறாரு?
யோ
சந்தைக்கு மாடு பத்திட்டு வருவாரா?
அட நாராயணா, நீங்க யார சொல்லிட்டு இருக்கீங்க?
ஓ,
ஓ, மாம்பழம்
என்ன அடிச்சு விட்ட?
நீ அஞ்சாரு.
வைக்கிறவனுக்கு சந்தையில் என்ன விலை?
யோ, நீ அடிச்சு அடிச்சுதான் அவருக்கு பல்லு உடைஞ்ச காரணமே. அவன் நல்லா இருந்தாப்புல ஆரம்பத்துல. நீ அடிச்சு அடிச்சு அந்த பக்கம் பல்.
வசனம் மறந்து வச்சு அதே மாட்டேன்.
ஏன் இல்ல அப்படிலாம் நிக்கல. நீ அடிச்ச உடனே அவர் வலிக்குமா இல்லையா?
சத்துன்னுச்சு, போய் பல்ல பார்த்துட்டு வாங்க.
இதே எத்தனை தடவை தான் நீ ஆரம்பத்துல ஒரு பல்லு போச்சுன்னு.
அது முதல்ல கழட்டி வச்சுட்டு வந்துட்டு.
காசு
ஐயா எரியா இருங்க சாமி.
அப்ப நீங்க சொல்லக்கூடியது அது
ஐயா இந்த நாடகம் 14 வாயா, எனக்கு காசு கொடுத்தா நான் போய்கிட்டே இருப்பேன்.
எதுக்கு இல்ல, என்ன காரணம் என்ன?
இங்கே நிற்கும் போது அடிச்சுக்கிட்டே இருக்கேன் அவன். இது எதுக்கு? ஏய் வாப்பா, ஏய் யாருப்பா நாடகம் பேசுற?
இல்ல உண்மையாலுமே இதுல எனக்கு என்ன பெருமைக்குரிய விஷயம்னா, இங்க பாருங்க, இன்னைக்கு சினிமா உலகத்துல ஒரு காமெடின்னு அப்படின்னு பார்க்க போனா எத்தனையோ பேர் இன்னைக்கு காமெடி வந்தாலும் ஆரம்ப காலத்துல இருந்து பார்க்க போனீங்க அப்படின்னா கவுண்டமணி செந்தில், அந்த கவுண்டமணி செந்தில் அப்படி ரெண்டு பேர் இருந்தாலே அந்த படம் சூப்பர் ஹிட்டு.
கிராமம் பூரா உள்ள குழக்கத்தில் உள்ள போறீங்க.
ஆமாம் உண்மை.
அந்த வகையில் இன்னைக்கு நாடக உலகத்தில் MKR Maruthamani வந்தாங்க அப்படின்னா கவுண்டமணி செந்தில் வந்த மாதிரி. இன்னைக்கு உங்களுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் கொடுக்குன்னா என்ன காரணம்?
உங்கள் வாழ்க்கை
அந்த காரணம் நீங்கள் அந்த ரெண்டு பேர் பண்ணுற காமெடி பார்த்தீங்களா, அந்த ஒரு காரணத்துக்காக தான்.
நீ தான் நானஸ்தேன். சில பேர் பொச்சரிச்சு வைத்துறேன்
ஏன்
இல்லை, உண்மையை மனசுல இருக்கிறத சொல்றீங்க வேற.
போறான் போட்டுக்கிட்டு.
இல்லை, உண்மையானுமே தான் சொல்கிறேன்.
அது வந்து ஒரு கலைஞனை கலைஞன் வாழ்த்துவது பெரிய ஒரு வரம்.
இது எல்லாருக்கும் அமைஞ்சிடாது, அதில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இறைவன் அருளால் நீங்கள் என்றைக்குமே 100 ஆண்டு பெற்று நல்லபடியாக வாழணும். ஊர் மக்கள் அருளாலும் இந்த கருப்பசாமி அருளாலும் நல்லபடியாக வாழணும்.
சட்டி பிறண்டுருச்சு, அதை லூசு விட்டுக்கிட்டு இருக்கேன். வெதரில் சிக்கிருச்சு.
அந்த மாதிரி ஒவ்வொரு பெருமைக்கு பெருமை இருந்தாலும் கூட நீங்கள் சொல்லக்கூடிய பிரம்மன் கிடையாது அவரு.
ஓ
நான் 7 14 பார்த்தீங்களா, 7 வகை தோற்றம், 4 வகை யோனி.
ஐரையா வரமா
ஏ சாமி, நான் உங்களுக்கு எவ்வளோ மரியாதை வச்சிருக்கேன்.
விற்கிறமா விற்கிறேன் விற்கிறமா.
என்ன
என்ன
பொறுமை பொறுமை பொறுமசாமி பொறுமசாமியை கோவப்பட வேணாம், காசு வாங்க போகிறோம்.
ஏய் இல்லை, ஆனா உங்க வாரு, உனக்கு உயிருக்கு உத்தரவாதம், உனக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
நாலு வகை நோனின்று பேசலாமா?
ஒரு மனுஷனாயா நீ? 4 வகை யோனி, அண்டசம் சராயசம் உப்பீசம் மணிசம் என்று சொல்லக்கூடிய 4 வகை யோனி.
யோனிடா
இது கூட கிலோ என்ன விலை?
என்ன அது?
இந்த என்ன சொன்னது?
அன்
இதெல்லாம் நீ என்ன உருளைக்கிழங்கு தக்காளி நினைச்சிட்டியா? படிக்கக்கூடியதியா? இது அனைத்துமே படைப்பு.
படப்புறவா உங்கள்
ஆமா, எங்க அப்பா படிக்கிறாரு.
என்ன ஜோலி வாக்குறிய, என்ன வேலை ஆக்குறிய?
நான் சோழியெல்லாம் பார்க்க வர கிடையாது. ஆமா, இந்த மாதிரி இடத்துக்கு நான் வருவேன். நீங்க சண்டை போட்டுட்டீங்கன்னா அதை ஒண்ணு சேர்த்து வைப்பேன்.
ஓ ஒட்டுற வேலை
ஒற்றுமையா இருந்தா
பொதுநல தொண்டு. ஒற்றுமையா இருந்தா அதை
பிரிச்சு விட்டு போயிடுவார்.
சண்டை.
விட சிறப்பா பண்ணுவேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசி பொன்னாசி பெண்ணாசி மூவாசி வெறுத்தவன்.
ஓ
மூவாசி கிடையாது.
ஏன் அறுத்து ஏன் கோவத்திலையா?
ஏய் அறுத்தனா மூ ஆசைகளை வெறுத்தவன். பெண்களை கண்டா பிடிக்காது.
தீபாவளி பொங்க தீபாவளி கூட ஆசை வராது.
இல்ல எதுக்கு ஆசை வரணுங்கிறேன்?
பொம்பளை ஆசை
பெண்களையே பிடிக்காதுங்கிற அப்புறம் பொம்பளையே பிடிக்குமா?
லேசாக மோந்து வாத்தியலா, மோந்து குளிச்சுட்டு போய் பொண்ணு வாத்தியலான்ட்டேன்.
ஏய் நாராயணா, பெண்களை கண்டாலே பிடிக்காதியா? மூவாசி வெறுத்தவன், பிடிக்காது.
பிடிக்காதா? லேசாக மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விடுதானே.
எதைய
என் தங்கச்சி வள்ளி எங்கால்
அதுக்கு முன்னாடி யார் இருக்கா? வர சொல்லுங்க பாப்போம்.
போங்க.
வர சொல்லுங்க.
ஏனே ஏண்டா கண்ணா வர சொல்லுன்னா அழுத்துறாதே, அதுக்கு அர்த்தம் என்னடா?
ஹலோ. என்னண்ணே வர சொல்லுன்னா உங்களை மாமா வேலை பார்க்க
ஏய்
ரத்தம் கொதிக்கலையானே?
ஏண்டா என்ன எவ்வளோ தூரம் கூட்டு வந்து மாமா வேலை
ஏனே உங்க தகுதி என்ன?
என்னடா இதுக்கு என்னடா ஏன் அழுப்ப?
மாமா வேலை வாக்க விட்டு
ஏனே உன் தகுதி என்ன?
அவன் கூதியெல்லாம் இருக்கட்டும். இந்த வேலை பார்த்தா தாண்டா அலுப்பில்லாத சம்பளம்.
நெஞ்சு தகரா, நெஞ்சு ஊக்கம்.
செந்துரோயில் ஒரு ஆபீஸ்,
ஓஹோ.
நத்தத்தில் வர தோரங்குறிச்சி
நத்தத்துல ஒரு ஆபீஸ். நீ நத்தத்துல இருந்துக்க, நான் செந்துறையில இருந்துக்கிறேன்.
ரூம் பாய்
செந்துறையில நிறைய இளைஞர்கள் இருக்காங்க.
அன்பு என்ன பண்ணுவான்?
அன்பு டோக்கன் கொடுக்கட்டும் ஆபீஸ்.
ராசா
ராஜா தான் சில்லறை வாங்குறவன், ரேட்டு பேசுறவன், நல்ல வசூலாகும்.
கண்ணே
அண்ணே வெள்ளையம்மா
எனக்கு ஒரு நாளும் பிரியாத பிறவி. கண்ணு
வெள்ளையம்மா.
இவ வேற ரொட்டி பாக்கெட்ல இருக்க.
ஏய் ஏய் என்ன இந்த நேரம் புழு புழு ஆமிக்கிட்டு. ஏய் இருமா, ஒரு ஓட்டம் கட்டி. ஏய் ஒரு ஓட்டம் கட்டி.
அண்ணே நீ தான் அமுக்க மாட்டேங்கிற,
ஏய் குளிருதுமா. ஏய் வாமா. ஏய் குளிருது வாமா.
சரி 50 ரூபா சேர்த்து தரேன் விடு. காசுக்காகத்தான் அவளை நடிப்பு நடிச்சிருக்கேன்.
எப்படிண்ணே
நான் பண்ணிடுறேன் சாமி.
என்னப்பா மாறிட்டீங்களா? அப்படியே மாத்து கட்டல. இது யார் இது?
இன்னொருத்தன் பொண்டாட்டி லீஸுக்கு எடுத்து வந்திருக்கோம்.
ஏய்,
காலையில் வாடகை அழைச்சிட்டு கொடுத்துருவோம்.
லீஸுக்கு எடுத்துட்டீங்களா?
வாரச்சிட்டு
அழகு வடச்சட்டியாடா.
எத்தனை, ஒரு வருஷமா 2 வருஷமா? எத்தனை வருஷத்துக்கு எடுத்தீங்க?
எங்கள் இடத்துக்கு தோழி பெண்கள்.
தோழி பெண்கள். ஆமா, தோழி பெண்கள் 16 பெற்று பெறுவார் வாழணும்.
இந்த உடம்புக்கு ஒன்று வத்தாலே தலை இளங்குடி அந்துவாங்க.
யோ, 16 செல்வம்யா.
செல்வம் வேணாம், அசோக்கு வீரப்பன் இப்படி வத்துவோம்.
நாராயணா, நான் சொல்லக்கூடிய 16 செல்வ உலகத்திலே மனிதன் பெருமையாக வாழணும் அப்படின்னா 16 செல்வங்கள் முதல்ல வேணுமா?
நாராயணன் வேற 3 இல்லையா? இல்லை எதுக்குடா ஆகும்னா மூடுறிய கழட்டிய மொத்தத்தில் சாச்சி போட்டு போங்கடா. பேக்கப்.
கரண்ட் போட்டு கரண்ட் போடுறா.
ஏய் மிஸ்டர் அஜித்குமார் அடிப்பன்.
அடிப்பா, நான் உள்ள வருவேன்.
அதனால ஒரு இந்த வரவேற்பு,
ஆ
கொடுங்க.
இந்த வரவேற்புல அப்படி நீங்க நடிக்கிறீங்க.
நடிக்கிறேன்.
எப்படி நடிப்பீங்க?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கலாம்.
ஏய், அதுக்கப்புறம் யா,
சரி,
தாந்தரிக்கிற தாந்தரிக்கிற தாந்தரிக்கிறப்பா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம் மாமா, என்ன போல சின்ன பொண்ணதான் பார்த்து வழுக்கி விழலாம் மாமா மாமா மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பக்கத்தில் போகும்போது அவர் ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கு.
இது எத்தனை பேருக்கு தாயா குட்டி?
அடிச்சு மண்டல உடச்சு விடுவேன்.
ஏய் நம்ம பிள்ளை ப்ரோ, நம்ம பிள்ளை
ஏய் என்ன நம்ம இல்ல நாங்க என்ன அவர்கிட்ட ரேட்டே பேசல. ஒன்று யாருமே போக சொன்னது.
பரவாயில்ல. இந்த இடத்துக்கு தலைவன் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, வர சொல்லுங்க பார்ப்போம்.
வள்ளி. சரி தங்கச்சி, என்ன இவன் உள்ள என்னமோ பண்ணிட்டான்டா அவன்.
மாமரத்து குயிலே பூமஞ்ச வீடு மயிலே.
மாமரத்து மாமரத்து குயிலு பூ மஞ்சம் விடும் மகிழு, பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா, நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில்.
நெஞ்சில் என்ன.